R R B N T P C எக்ஸாம்ஸ்க்கு go பண்ணுறீங்களா? ஸோ என்டிபிசி எக்ஸாமுக்கான complete video class and test series நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் அண்ட் வீடியோ கிளாஸஸில் உங்களுக்கு ரெகுலரான கிளாஸஸும் அதுக்கான நோட்ஸும் ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். ஸோ என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஸ்டடி பிடிஎஃபாகவும் நான் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு டாப்பிக்கும் பேசிக்ஸ்லேருந்து தமிழில் புரியிற மாதிரி உங்களுக்கு என்ன எக்ஸாம் ட்ரெண்டில் கேட்டிருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து கிளாஸஸ் வந்து கொடுக்குறோம். ஸோ இந்த கிளாஸஸ் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அதர் எக்ஸாம்ஸ்க்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்டிபிசியாக இருக்கட்டும், குரூப் டியாக இருக்கட்டும், ஸோ எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே யூஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் டவுட் செஷனும் இருக்கும். ஸ்டடி நோட்ஸ் பிடிஎஃப் அதுவும் கொடுத்துருவாங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் டிஸ்கஷனுமே இருக்கும். உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரோட நோட்ஸு பிடிஎஃப்ஸ் அதுவுமே வந்து உங்களுக்கு நான் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ கம்ப்ளீட்டான ஒரு பேட்ச் என் ஆர்ஆர்பி என்டிபிசி தமிழில் கோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த கோர்ஸை செக் பண்ணி பாருங்கள். நம்ம அதிகமான ஆப்பில் ஆர்ஆர்பி என்டிபிசிக்கான ரயில்வே கிளாஸஸ் வந்து நம்ம அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த கோர்ஸ் டீட்டெயில்ஸை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆர்ஆர்பி என்டிபிசிக்கான பேட்ச்க்கான ப்ரைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா so one seven double nine மட்டும்தான். யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ஆஃபர் ப்ரைஸை. ஓகே, ஸோ இது ரிலேட்டடாக வேறு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம R R B railway S S C Telegram and WhatsApp சேனலில் ரெகுலரான notes and question discussions, current affairs, static G K இந்த மாதிரி நிறைய நோட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுவும் உங்களுக்கு வேணும்னா அந்த குரூப்லேயும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. Telegram course link, WhatsApp link எல்லாமே இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் மட்டும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.